நீங்க சொன்னதை விட அதிக அளவான ஆட்கள் வந்திருந்தாங்க தானே. ஆனா அவங்கள ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒரே குதூகலமா தானே இருந்தாங்க அந்த கூட்டத்துல.
காரணம் அவ்வளவு துர்நாற்றம், மதுபான துர்நாற்றம். இந்த மாத்தாட்டம் ஜெயவேவா அப்படின்னு கத்திட்டு போறான். அப்பவே கப்பு, ஐயோ சொல்லி வேலை இல்லை, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா விடயங்கள் கொடுக்கப்படுது, போத்தல்கள் உம் பரிமாறப்பட்டது, அப்படி எப்படி நடந்தது அதை நாங்களும் கண்டு கொண்டுதான் இருக்கோம்.
இல்ல எப்படித்தான் போத்தல் கொடுத்தாலும் அவ்வளவு சனத்தை எப்படி டெல்சான் கொடுத்து அவ்வளவு பேரையும் கொண்டு வர்றது? எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க எஸ்ஜேபியும் யூஎன்பியும் இணைய போகுதுன்னு. இன்றைக்கு பார்த்தா தலது அத்துக்குரலையும் பொதுச் செயலாளர் அங்க இருக்கிறார். எஸ்எல்பிபியும் யூஎன்பியும் இணைய போகுது. எஸ்ஜேபியா எஸ்எல்பிபியா?
யூஎன்பி கெட்ட அடிபட்டிருக்கு. காரணம், அரின் பெர்னாண்டோவே அந்த ஸ்டேஜில் ஏறி சொல்றாரு, இன்றைய நாயகன் நாமல் ராஜபக்ஷன். இது என்ன ஒரு கேவலமான அரசியல் பாருங்க. சரியா நாமல் ராஜபக்ச பேசிக்கிட்டு இருக்காரு, சரியா உரை நடக்குது. ஒரு அஞ்சு மணிக்கு உரை முடிந்து கரண்ட் கட். இது என்னடா கரூர்ல நடந்த மாதிரி எங்கேயும் நடந்துருச்சு.
வணக்கம் டெல்சான், நாட்டு நடப்புகள் எப்படி இருக்கு? இன்றைக்கு நீங்க கொஞ்சம் பளிச்சென்று இருக்கிறீங்க, வளமையா கொஞ்சம் ஒரு டல்லா இருப்பீங்க, நல்ல கிளீனா இருக்கிறீங்க. என்னாச்சு திடீரென்று ஒரு மாற்றம்?
வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்று. எங்களுக்கு தெரியும் நவம்பர் இருபத்தி ஒன்றுக்காக ஒரு ஒரு ரெண்டு இரண்டு மூன்று மாதமாக நாங்க தயாராகி கொண்டுதான் வாரோம். இன்னைக்கு அப்படி என்னத்தான் நடக்க போகுது அப்படிங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்கணும், உலகளாவிய ரீதியில இருக்க பறந்து வாழ்க்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நீ எதிர்பார்த்தது என்னமோ, நடந்தது என்னமோ, ரைட்? ஆனா இப்ப நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க, என்ன பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க. உண்மைக்குமே நான் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கேன். காரணம், நான் இன்னைக்கு போன இடத்துல ஒரே அதிவிசேட மனம், துர்நாற்றம். அது விசேட துர்நாற்றம்னு நீங்க யோசிக்கலாம், பப்ளிக்கா சொல்ல முடியாது. அது விசேஷ ஒரு துர்நாற்றம்.
ஆனா அங்க வந்த எல்லாரும் கூட்டத்துக்கு வந்ததும் நீங்க சொன்னதை விட அதிக அளவான ஆட்கள் வந்திருந்தாங்க தானே.
அதுல இருந்து வெளியே வரக்குள்ள
ஆனா அவங்கள ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒரே குதூகலமா தானே இருந்தாங்க அந்த கூட்டத்துல.
அதுதான் எல்லாம் ஒரே குதூகலமா இருந்ததுக்கான காரணமே அந்த அதிவிசேஷ துர்நாற்றம் தான். அது அதனால வந்து அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், உளறல் பதறல், ஆஹ் ஒருத்தர் அழுதுகிறாரு, ராஜபக்ச வேண்டும் என்ற ஐயோ இந்த ராஜா எங்க போன ராசா அப்பாச்சி வேண்டும், ஒரே அழுகையா தான் இருந்துச்சு.
அப்பாச்சி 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 வேணும்னு அதாரு எல்லாரும் போறதுக்கு முதல் புல்ல கட்டி விட்டவங்க யாரு?
ரெண்டு மூணு பேர் என்ன கேமராவில.
புல்லு ரோட்டு புல்லா புல்லா இருந்தது.
அதுதான் மெயின் திங்கே. நேற்று இரவு நுகேகொடையில எல்லாம் ஒரு பக்கம் இந்த மேடையை அலங்கரிச்சு கொண்டிருக்காங்க. இதை ஆர்கனைஸ் பண்ண எஸ்எல்பிபினர் யூஎன்பி வஜிர அபிவர்த்தனை கூட நைட் தான் போயிட்டு பார்த்துட்டு வந்தார். சாமர சம்பத்தெல்லாம் நைட் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் இந்த நுகேகொடைக்கு போற மெயின் ரோட்ஸ் அதுல எல்லாம் ஒவ்வொரு தூண்களையும் புல்லுக்கட்டு கட்டப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் சொல்லாம சொல்லியிருக்காங்க, போற வழியில இதை சாப்பிட்டு போங்கடா அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இது யாரோ ஒரு தான் செஞ்சிருக்காங்க, ஒரு தரப்பு ஏதோ செஞ்சிருக்காங்க. இது இன்னைக்கு சோசியல் மீடியாவுல காலையிலேயே எங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அதே மாதிரி வந்தவர்களும் அவருடைய நடத்தைகளும் அப்படித்தான் அமைஞ்சிருந்தது. உம் நன்றாக குடித்திருந்தார்கள், அது சொல்லவே வேணாம். இது வளமைக்கு. ஆனால் ஆனால் வெளிப்படையான சம்பவம் என்னன்னா, இந்த வெளியில
இல்ல ஜோன்சன் பெர்னாண்டோ சொன்னார் தானே, அவங்க இயல்பாகவே தானாகவே வந்தவர்கள், நாங்கள் அவர்களை அழைத்து வரவில்லை, அவர்களாகவே தானே வந்தார்கள்.
அவர்களாகவே வந்தவர்கள் தானா. பேருந்துகளில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணப்பட்டு நிறைய போட்டோஸ் இன்னைக்கு காலையிலிருந்து கண்டியிலிருந்து நாங்க வாரம் நுகை உடக்கி, அம்பாந்தோட்டையிலிருந்து நாங்க வாரம் நுகை உடக்கி, ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் இந்த அமைப்பாளர்கள், கட்சி அமைப்பாளர்கள், எஸ்எல்பிபி அமைப்பாளர்கள் எல்லாம் அவங்களோட ஆதரவாளர்கள் அந்த ஏரியாவில் இருக்கவங்களை ரெடி பண்ணி செட் பண்ணி பேருந்துகளை அழைச்சிட்டு வரதை நாங்க காலையிலிருந்து பார்த்தோம். ஸோ இது வந்து யாருமே நாங்க விரும்பி நாங்க இந்த இடத்துக்கு போறோம், இன்னைக்கு செலவீடு செய்து போகணும் அப்படின்னு யாருமே வரல. அதுதான் உண்மையான நிலை. எல்லாருமே அழைத்து வரப்பட்டவர்கள் தான் விசேடமாக நன்றாக கவனிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டார்கள். வந்தவர்களும் நன்காக குஷியாக இருந்து எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆட்டம் பாட்டம் என்ன காவடி டான்ஸ், காவடி டான்ஸ் தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்துச்சு. அழுகுறாங்க, புலம்புறாங்க எல்லாம். பா
ஞானசார ஞானசார சுவாமி, மங்களராம சுவாமி எல்லாம் வரையிலையா அன்றைய கூட்டத்துக்கு? அவங்களும் அவங்களும் பார்த்தாங்களா, பேசுனீங்களா?
உண்மையான கதை தான். அவங்க அவங்கள எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கல. காரணம், நாங்க வந்து அஹ் அந்த இடத்துக்கு அஹ் போனது வந்து ஒரு ரெண்டு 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 முப்பது மணி அளவில் தான் எங்களுடைய அணியினர் அங்க போனோம். காரணம், கொழும்புலையும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தையும் பார்த்துட்டு நுகேகொடை போறதுக்கு கொஞ்சம் ரோடெல்லாம் பிளாக் அப்படி இப்படி இருந்ததுனால ஒரு டூ தேர்ட்டி ஆகிடுது. ஸோ நாங்க மக்களுடைய நடத்தை நடவடிக்கை, அங்க வந்தவங்களுடைய நடத்தைகள் என்ன அப்படிங்கிறத காட்சிப்படுத்தணும், அதை பார்க்கணும். விசேஷமா எங்களுக்கு அங்கதான் கண்டென்ட் இருக்கு. மேடையே எப்படியுமே அவங்க லைவ் போடுவாங்க.
என்ன என்ன கண்டு நாங்க காட்சிப்படுத்துறதுல யார கண்டீங்க, யார காண இல்ல, எப்படி இருந்தாங்க? அது ஒரு அஞ்சு ஒரு ஆள் சொன்னா எனக்கு சாப்பாடும் கிடைச்சிட்டு தண்ணியும் கிடைச்சு தண்ணியும் கிடைச்சிட்டுன்னு சொன்னான்.
எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருந்தது, எல்லாருக்கும் எல்லாருமே கிடைச்சிருந்தது. ஆனால் அள விட்டுருங்க, நான் சாப்பிடவும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சுதா?
அங்கிருந்து வந்து முதலாவது நான் குளிக்கத்தான் செய்தேன். காரணம், அவ்வளவு துர்நாற்றம், மதுபான துர்நாற்றம். உம் அதுல இருந்து வெளியே வந்து எப்படா வெளியே போய் நாங்க lankasriல இன்னைக்கு ஒளிபரப்புன நேரலை, அதுல லாஸ்டா லாஸ்ட் மினிட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் லாஸ்ட் எண்டிங் கட்ட பேசிக்கொண்டிருக்கேன், ஒருத்தர் வாராரு, மைந்த மாத்தாட்ட ஜெயவேவா அப்படின்னு கத்திட்டு போறான். அப்பவே கப்பு, ஐயோ சொல்லி வேற இல்ல, என்ன சேர்ந்தோ தெரியல. ஆஹ் இவன் என்ன. ஆனா நாங்க போறோம். இப்ப இதை இதை முடிச்சுட்டு நாங்க அலுவலகத்தை நோக்கி வாரப்ப, திரும்பி வாரப்ப அந்த வந்து தூர தூர பிரதேசங்கள்ல இருந்து வந்த பேருந்தெல்லாம் நாவல வீதியில தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பஸ்ஸுக்கு ஏறும் போது ஒரு சில காட்சிகளை நாங்க பார்த்தோம். நன்காக அவர்களுக்கு ஒரு ஆஹ் அதான்
சொல்லுங்க எங்களுக்கு சொல்லுங்க. நாங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி அந்த காட்சிகள் தெரியாது.
சரி, ஏன்னா இதை வந்து காட்சிப்படுத்த நாங்க முயற்சித்தோம். ஆனா பேட் லக் எங்களுக்கு முடியல. ஏன்னா அந்த இடத்துல அமைதியின்மை ஏற்படலாம், ஒரு தள்ளு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு விடவும் நாங்க நாங்களும் பயணித்துக் கொண்டிருக்கிற இடத்துல நாங்க பார்த்துக்கிட்டே போன விஷயம் தானே இது. பஸ்ஸுகளை வச்சு அவங்களுக்கு தேவையான ஆஹ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா விடயங்கள் கொடுக்கப்படுது, போத்தல்கள் பரிமாறப்பட்டது, அப்படி எப்படி நடந்தது அதை நாங்களும் கண்டு கொண்டுதான் இருக்கோம்.
இல்ல, எப்படித்தான் போத்தல் கொடுத்தாலும் அவ்வளவு சனத்தை எப்படி டெல்சான் கொடுத்து அவ்வளவு பேரையும் கொண்டு வர்றது நடைமுறை சாத்தியம் அவ்வளவு? ஆனா ஒரு ஜோன்சன் பெர்னாண்டோ சொன்ன மாதிரி தானா வந்த கூட்டம் தான். நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி அவமானப்படுத்துறது சரியா?
ஆனா இப்படித்தான் அவமானப்படுத்தல, இது வந்து நடந்த விஷயத்த நான் சொல்றேன். மத்தது இவ்வளவு கூட்டம் இவ்வளவு கூட்டம்னு நீங்க தான் சொல்றீங்க, சத்தியமே இவ்வளவு இது கூட்டமே இல்லை. ஏன்னா ஜனாதிபதி தேர்தல், ரைட், பாராளுமன்ற தேர்தல், ரைட், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்லையும் அனுர அரசாங்கம் என்பிபி சார்ந்தவர்கள் பெற்ற வாக்குகள் எங்களுக்கு தெரியும், ரைட். சொல்லுவோம். இப்ப எதிர்பக்கம் வரும், இந்த மூன்று தேர்தல்களையும் எதிர்த்தரப்பினர் பெற்ற வாக்குகளை பாருங்க, எல்லாம் லட்ச லட்ச கணக்குகள். சோ சொல்லணும் அறுபது லட்சத்துக்கு மேல ஜனாதிபதி தேர்தலா இருக்கலாம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலா இருக்கலாம், பாராளுமன்ற, இது எல்லாத்துலயுமே ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேலதான் இந்த எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவா வாக்குகள் இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்றேன், எஸ்எல்பி மட்டுமல்ல, யூஎன்பி, எஸ்எல்பிபி, எஸ்எல்எஃப்பி, இப்படி எல்லா கட்சிகளும் எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு அறுபது. ஆனா இன்னைக்கு ஐயாயிரம் பேர் தாண்டலன்னா நீங்க நம்புவீங்களா?
இல்ல, எல்லாரும் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க எஸ்ஜேவியும் யூஎன்பியும் இணைய போகுதுன்னு.
ஐயாயிரம் பேர்.
இன்றைக்கு பார்த்தா தலது அத்துக்குரலையும் பொதுச் செயலாளர் அங்க இருக்கிறார். எஸ்எல்பிபியும் யூஎன்பியும் இணைய போகுது. எஸ்ஜேபியா எஸ்எல்பிபியா?
இது வந்து இன்னைக்கு நடந்தது. தலத்த அத்துக்கோரலை பத்தி சொல்றீங்க. தலத்த அத்துக்கோரலைக்கு இன்னைக்கு அந்த இடத்துல அமர்றதுக்கு ஷீட் வச்சு இல்ல, கதிரை வச்சு இல்ல, அங்க எல்லாத்துக்குமே ஒதுக்கப்பட்டிருந்தது, ரைட்டா? எல்லாம் வந்து அவங்க ஆளுக்கு முதல் எல்லாம் அமர்ந்து கொண்டாங்க.
அந்த அந்த காணொளி பார்த்தேன், கதிர் எல்லாம் ஓடுபட்டு திரிஞ்சாவ.
தலத்த அத்துக்கோரலைக்கு சீட் இருக்கல, எங்க எங்க நான் எங்க உட்கார்றது, நான் எங்க அமர்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவங்களோட சேரை தேடுறாங்க. சோ இன்னைக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்துல யூஎன்பி கெட்ட அடிபட்டிருக்கு. காரணம், அரின் பெர்னாண்டோவே அந்த ஸ்டேஜில் ஏறி சொல்றாரு, இன்றைய நாயகன் நாமல் ராஜபக்ஷன். இது என்ன ஒரு கேவலமான அரசியல் பாருங்க. ஆஹ் இத்தனை நாளா ரணில் ரணில் ரணில்.
இல்ல, இன்றைய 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 கூட்டம் இன்றைய கூட்டம் என்னத்துக்கு நடந்தது? அரசாங்கத்தை குற்றம் சொல்றதுக்கா அல்லது மக்களுக்கா, மக்களுக்கு ஆதரவாகவா? என்ன என்ன கருப்பொருள்ல தான் இன்றைய கூட்டத்தை நடத்துனாங்க? அஹ் என்ன உண்மையில என்ன என்ன விடயம் மக்களுக்கும் தெரியாம இருக்குது. கன பேர்கிட்ட கேட்டா நாமல்ற கூட்டம் பண்றாங்க, நுகையகொட கூட்டம் பண்றாங்க.
இது
அப்ப என்ன கூட்டம் அது?
இது வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஆஹ் ஆட்கள் எல்லாம் திரட்டி கொண்டு அங்கங்க இருக்கவங்களை ஆதரவாளர்களை திரட்டிட்டு கொழும்பு நுகைகுடைக்கு வந்து நமக்கு இன்னும் ஒரு பலம் இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாமல் ராஜபக்ச தான் ஜனாதிபதி அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி காட்டுறதுக்கு ட்ரை பண்ண ஒரு நிகழ்வு தான் இது. சொல்லாம சொல்லி காட்டுறதுக்கு ட்ரை பண்ண ஒரு நிகழ்வு தான் இது. ஏன்னா யூஎன்பி கதைச்சதும் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நேரா நாமல் ராஜபக்சே பத்தி தான் பேசுறாங்க. அங்க வந்த எல்லாருமே டிஷர்ட், பலருடைய பெரும்பாலான டிஷர்ட் வந்து தெதாஸ் விசினமே ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச சிங்களத்துல போடப்பட்டிருக்கு. இங்க இந்த தலைப்பட்டியில கட்டுற பேர் வந்து நாமல் ராஜபக்ச. ஆகவே இது வந்து ஃபுல்லா அவருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கான ஒரு கேம்பெயின் இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு நாங்க வெளிப்படையா சொல்லலாம். ஏன்னா நாங்க பாக்குறோம், ජයවේවා දෙදහස් විසිනවයේ අපේ ජනාධිපතිතුමා කුමාර
ஆனா நேற்று முன் முன்னாள் முன்னாள் ஜனாதிபதியில செயலாளராக இருந்த ஆசுப் குமார் சிங் சொல்லியிருந்தார், ஐக்கிய தேசிய கட்சி முக்கிய முக்கியஸ்தர்கள் யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று. பொதுச் செயலாளர் போறா, வஜிர அபேவர்த்தன போறா, ஆஹ் ஹரீன் பெர்னாண்டோ போறா, இப்படி முக்கியஸ்தர்கள் எல்லாம் அங்கதான் நிக்கிறாங்க.
உம் ஆரின் பெர்னாண்டோ போறாரு. அதான் போனதுக்கு வேலை இல்ல.
கிருணிகா வரலையே, கிரு கிருணிகா வர இல்லையா?
ஹிருணிகா வரல, ஹிருணிகா எஸ்டேபில இருந்து ஹிருணிகா வரல. எஸ்டேபில இருந்து பெரும்பாலும் எங்களுக்கு யாரும் காணக்கூடியதா இல்ல அங்க. ஆனால் யூஎன்பி போனதுக்கு என்ன, யூஎன்பியும் இன்னைக்கு நாமல் ராஜபக்சவுக்கு கேம்பெயின் பண்ணிட்டு தான் வராங்க. இதுதான் இன்னைக்கு நடந்தது. அவங்க எல்லாரும் சேர்ந்து யூஎன்பி, எஸ்எல்பிபி எல்லா கட்சியும் சேர்ந்து நாமல் அந்த இடத்துல ஹீரோவாக்கிட்டு வந்திருக்காங்க. இவ்வளவுதான். ஏன்னா எல்லாரும் வந்தாங்க, நாமல் ராஜபக்ச வாரம்ன்றதான் ஒரு ஆறா வாரம் ஆறு பொறிப்பு கத்தி எல்லாம் ரைட் ஜே ஜேன்னு இருக்காங்க அந்த இடத்துல நாமல் ராஜ. சோ கிளியரா விளங்குது, இது நாமல் ராஜபக்சக்கு ஒரு பாப்புலாரிட்டி காட்டுறதுக்கு, எங்களுக்கும் இவ்வளவு ஆள் இருக்கு ஆஹ் இப்படி காட்டுறதுக்கு தான் இன்னைக்கு
வந் வந்தாக்கள் எல்லாம் வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்களா, இல்ல யாரும் அங்க தங்கி இருந்து காலையெல்லாம் போவாங்களா?
இத சொல்லி ஆகணும். நாமல் ராஜபக்ஷ பேசிக்கொண்டு இருக்கும் போதே அந்த வீதியில் இருந்த மக்கள் கலைந்து போக தொடங்கிட்டாங்க. இதுதான் உண்மை. என்ன கேமராவில நிறையவே
ஆனா நாமல் ராஜபக்சே பின்னால நின்று இளைஞர்கள் எல்லாம் சத்தமிட்டு கொண்டிருந்தார்களே பேசும்போது.
ஆஹ் அது மேடையில இருப்பாங்க தானே. ஏன்னா மெயின் கேமராஸ் எல்லாம் அங்கத்தானே இருக்கு. இப்ப நம்ம மாதிரி கேமராஸ் எல்லாம் நாங்க வெளியில இருந்து பார்த்து கொண்டு தானே இருக்கோம், என்ன நடக்குது, இந்த மக்களுடைய நடத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தெரிஞ்சது. நாமல் ராஜபக்ச ஸ்பீச் பண்ணி கொண்டிருக்கார். அப்பவே எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க, எல்லாரும் கிளம்ப தொடங்கிட்டாங்க, வெளியில வெளியேற தொடங்கிட்டாங்க. பார்க்க பார்த்து கொண்டிருக்கோம். நம்மளோட lankasri நியூஸ்ல நீங்க பார்க்கலாம், நிறைய காட்சிகள் இருக்கு.
இப்ப கடைசியா இந்த போராட்டத்துல அரசாங்கத்துக்கு எதிரா என்ன பிரகடனம் செய்தாங்க, அல்லது அரசாங்கத்துக்கு எதிரா என்ன கண்டனங்கள் செய்தாங்க? அவர் யாரு அந்த அடிக்கடி நாடாளுமன்றத்துல துள்ளி குதிக்கிறவர், ஆஹ் அடுத்த முறை எங்கட தலைவர் வந்துட்டாருன்னு பேசினார், சாமர சம்பத் அவர்கள்.
ஓ ஓ சாமர சம்பத் வரும்போதெல்லாம் ஒரே அப்பா, அவர் வந்த வரப்போல ஒரு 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 பிறப்பாளி, அதாவது ஒரு பெரேரா பெரே பெரேரா வந்தது போலதான் இருந்துச்சு. ஏன்னா அவரை சுத்தி ஆட்கள், அவர் நடுவுல வாராரு பெருசா, ஒரு பெரேராவை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு சாமர சம்பத்.
ஏன் அப்பாச்சி வரையில்? அப்பாச்சி வாரண்டு தானே இருந்தது இன்றைக்கு.
அப்பாச்சி வரல. அப்பாச்சி என்னன்னு தெரியாது, இன்னைக்கு காலநிலையும் பெருசா சரியில்லை. ஆஹ் அதனால நான் நினைக்கிறேன் இங்க இந்த இடத்துக்கு வரக்கூடிய அவருக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது, சந்தர்ப்பம் இருந்திருக்காது. ஆனால் அவருடைய ஆசீர்வாதம் தான் இருந்தது. எதை சொன்னாங்க தானே, என்னுடைய தந்தையினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆசீர்வாதத்தோடு இன்றைய இந்த கூட்டம் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தோடு தான் செஞ்சாங்க. கடைசியில ஆஹ் மூணு மணில இருந்து மழை, அந்த ஆசீர்வாதமும் தெரியாத அடிச்சு ஊத்துது மழை.
ஆனா அவங்க சொன்ன நேரத்துக்கு ஆரம்பிக்கல தானே டில்ஷான், என்ன காரணம் அது?
சொன்ன நேரத்துக்கும் ஆரம்பிக்கல, இவங்க எதிர்பார்த்த நேரத்துக்கும் முடிக்கல. நான் நினைச்சேன் ஒரு ஒன்பது பத்து மணி ஆகும்னு. ஒன்றரை மணி ஒன்றரை மணி ஸ்டார்ட் பண்ணிருந்தது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, அண்மையில ஒரு செவ்வி ஒன்று பார்த்தேன்.
ஆஹ்
காணொலியில பார்க்கும்போது அதுல நாச்சில் சம்பத் ஒரு இடத்துல உரையாற்றும் போது குறிப்பிட்டார், இந்தியா தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் நடந்திருக்குது, அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டம் நடக்க அந்த கூட்டத்தை சொல்லியிருக்கிறாங்க.
உம் ஆஹ்
கூட்டம் முடிஞ்சே நீங்க போகல, அஞ்சு மணிக்கு கூட்டம் முடிஞ்சது, ஏன் நீங்க போகல இருக்கிறீங்கன்னு சொல்ல அந்த வந்த அந்த கிரௌடுக்கு கூட்டிட்டு வந்த ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், டிஎம்கே திமுகவும் வந்து காசு தந்தவங்க.
ஆஹ்
அப்ப அந்த கூட்டத்தை முடிச்சிட்டு ரெண்டு கூட்டத்தை முடிச்சிட்டு ஒண்டா போறவங்க. சில அந்த டைம் சொல்லி கூட்டி வந்தாங்களோ?
அது அதுவும் சொல்ல தெரியாது, அமைப்பாளர்களை பார்த்தா கேட்கணும். ஆனா யாழ்ப்பாணத்துல இருந்து கூட வந்திருந்தாங்க ஒரு சில முக்கியஸ்தர்கள், எஸ்எல்பி சார்பா அவங்களும் உரையாற்றி இருந்தாங்க. தமிழ்ல அந்த உரை கேட்கக்கூடியதாக இருந்தது. நான் நினைச்சேன் அந்த உரையும் இருக்காது, தமிழுக்கே இருக்காதுன்னு பார்த்தா தமிழிலும் ஒரு உரை இடம்பெற்றது. அந்த மேடையில் காணக்கூடியதாக இல்லை.
மக்கள் வந்தார்களா வடக்கு கிழக்கிலிருந்து?
ஆனால் எப்படியும் சொல்வார்கள் வந்தார்கள் என்று சொல்லலாம். வந்ததாக எங்களுக்கு காணக்கூடியதாக இல்லை.
அதே நேரத்துல முஸ்லிம் மத தலைவர்களும் அல்லது முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களுடைய பேச்சுக்களும் அங்கு இடம்பெற்றிருந்தது. மத தலைவர்களுக்குரிய பேச்சு அங்கு இருந்ததா?
இருந்தது இருந்தது. இப்போ ஒரு முஸ்லிம் மௌலவி ஒருவர் பேசியிருந்தார், அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை கூறியிருந்தார், நாமல் ராஜபக்சவை புகழ்ந்து பாடியிருந்தார். இப்படியும் நடைபெற்றது. அது சற்று இப்ப சோசியல் மீடியாவில சின்ன கிசு கிசு போய்கிட்டு தான் இருக்கு. நான் பார்க்கலாம்.
அரசாங்கம் இது தொடர்புல எந்த ஒரு கருத்துமே கூறாம இருக்கு. என்ன அரசாங்கம் உண்மையா பயந்துட்டுதா அல்லது கண்டுகொள்ளலையா அல்லது காமெடியா பாக்குதா?
நான் நினைக்கிறேன் கண்டு கொள்ளலன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாதுகாப்பு தரப்பினர், அதாவது போலீஸ் பாதுகாப்பு இன்னைக்கு பலமா போடப்பட்டிருந்தது. அதே மாதிரி வீதி வாகன போக்குவரத்து அமைப்பெல்லாம் இன்று மாற்று வழிகளில் பயன்படுத்துமாறு சாரதிகள் கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். நான் நினைச்சேன் ரோடெல்லாம் பிளாக் ஆகிரும், ஒரே பிரச்சனை இருக்கும். எந்த விதமான பிளாக்கும் இல்லை. அதெல்லாம் சரியா செஞ்சு கொடுத்திருந்தாங்க. அந்த மேடைக்கான அனுமதியாக இருக்கலாம். என்ன இன்னைக்கு இந்த உயர்தர பரீட்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கனால ஸ்பீக்கர்ஸை மட்டும் கலெக்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி எஸ்எல்பிபியினரும் அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் கலட்டி அதில் அதை அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஆகவே இந்த ஸ்டேஜு கிட்ட மட்டும்தான் ஆஹ் ஒலி ஆஹ் சத்தம் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அதனால வெளியே பாதைகள்ல வந்து அந்த மீட்டிங்ல நடந்த பேசின விஷயங்களை எங்களுக்கு பாதையில கேட்கக்கூடியதா இருக்கல்ல. அப்படி நடந்தது, நிறைய நடந்தது, நடந்ததுதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ரொம்பவே கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, இப்ப எஸ்எல்பி சார்பா என்னடாப்பா நாங்க எதிர்பார்த்த கிரௌடு வரலையே அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. காரணம் இப்ப நான் ஆரம்பத்துல சொன்னேன், எலெக்ஷன்ல கிடைச்ச வாக்குகள்ல கூட லட்ச லட்சமா கிடைச்ச ஒரு பத்தாயிரம் பேரை பிரட்டி இல்லையே.
இல்ல இப்ப டில்சான் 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 இந்த இப்ப இருக்கிற பெரிய குழப்பம் என்னன்னு சொன்னால், சட்டத்தரணி உள்ளுக்குள்ள போகும் முதல் முடிஞ்ச கூட்டமா அல்லது உள்ளுக்குள்ள போறதுக்கு முதல் பாய் சொன்ன கூட்டமா இந்த கூட்டம்?
அதுதான் நாங்க இனிதான் பார்க்கணும் இனி என்ன நடக்கும்னு சொல்லி. இப்ப உள்ளுக்கு போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிறது வந்து, ஏன்னா சட்டத்தரணி கேஸ் கொஞ்சம் இப்ப சூடு பிடிக்கும் இந்த வாரம். அது சம்பந்தமா இப்ப தேடி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு.
ஆனா ஏன் இந்த சட்டத்தரணி வாய் திறந்து அது உண்மையா பொய்யாண்டே சொல்லல?
அவர் சொல்றாரு இல்லையா, அவர் எதனால சொல்றாரு, நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்துல முன்வைங்க, நீங்க அப்படின்னா இந்த இந்த பிரச்சனைகளை பாருங்க அப்படி இப்படின்னு அரசாங்கத்துக்கு ஒரு ரிட்டர்ன் கொடுத்து விடுறாரு.
இப்ப நாட்டுல அப்ப நீங்களும் சட்டத்தரணி ஆகலாம்.
அந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் மூலமா ஏதாச்சும் சட்டத்தரணி ஆகலாம்னு தான் நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மட்டக்களப்புல ஒன்றரை வருஷம் ஒரு ஆள் சட்டத்தரணியா நீதிமன்றத்துக்கு போய் வந்திருக்கிறார்.
அப்ப பாருங்க, அப்படியும் நடந்து கொண்டுதான் இருக்கு.
இப்ப நாட்டில் ஏதாவது மாற்றத்தை கேட்டவங்க மாற்றங்கள் திங்கட்கிழமை புற இருக்குதா, அல்லது போனவங்களுக்கு எல்லாம் மாற்றம் நடக்க போகுதா?
எப்படியுமே இப்போ இன்னைக்கு நடந்த மீட்டிங்கை பத்தி தான் நாளையில இருந்து ஒன் வீக்குக்கு பேச போறாங்க. அது நிச்சயம். அவங்க வந்த சார்புல வந்தவங்க எல்லாருமே இந்த வெற்றிகரமான ஒரு கூட்டம், இதுவரை இந்த அரசாங்கம் பயம் பயந்துட்டது, அச்சம் கொண்டது இந்த மக்கள்
அப்ப வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் நாடாளுமன்றத்துல வந்து இந்த திறம் நுகேகொட கூட்டமா தான் இருக்க போகுது.
கட்டாயம் நுகேகொட சம்பந்தமா தான் பேச போறாங்க. இதுல என்னென்ன மைனஸான விஷயங்கள் இருந்தது அதுகளை சுட்டி காட்டுவாங்க, பிளஸ் ஆன விஷயங்களை சுட்டி காட்டுவாங்க. இந்த இந்த வாரம் அதுகளை பார்க்கலாம்.
கணக்க காணொலிகள் அப்ப வெளிவருவதற்கும் இருக்குது, இன்னும் பல காணொலிகள்
இன்னும் இன்னும் பல கோணங்கள்ல பல பேர் ஷூட் பண்ணாங்க ஒவ்வொரு வீடியோஸ். இனி நாளை காலை எழுந்து பார்க்கும்போதும் சரி, நாளை பகலும் சரி, நிறைய காணொலிகள் வெளியாகலாம்.
ஆனால் எந்த ஒரு கலகமும் இல்லாம மிகவும் அமைதியை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க உற்சாகத்தை வெளிப்படுத்தினாலும் மிகவும் பண்பா நடந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா?
இப்ப இப்ப தெரியும் தானே, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மே ஒன்பது என்ன நடந்துச்சு, இதே ஆறாவாரத்தோட வந்தவங்க தான் கோல் ஃபேஸுக்கு பூந்து அங்க இருந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அடிச்சு கடைசியில அடி வாங்கிட்டு வேற வெவையில குளிச்சுட்டு போனாங்க. சரியா? ஆனா நாங்க எதிர்பார்த்த
அந்த நம்மட அந்த எங்கட அங்கிள் வந்தாரா? அந்த தவண்டு தெரிஞ்ச அங்கிள்
அவரும் வந்திருந்தாரு, மைந்த காந்தக மக்கள் ஹாஸ்பிட்டல் போ வந்தாரு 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 எல்லாம் வந்திருந்தாங்க, வந்திருப்பாரு.
வந்தாரு அங்கிள். ஆனா இன்றைக்கு அவர் டவுசர் போட்டு வந்திருப்பார் போல.
ரொம்ப அலர்ட்டா தான் இருந்தாரு. இதனால தான் அவங்க கொழும்புக்கே வரல, இவங்க நுகேகொடையிலே முடிச்சுக்கிட்டாங்க. என்ன காரணம்? இதனாலதான்.
ஆனா நுகைக்குடையில சனம் நிறைஞ்சுதானே இருந்தது. அந்த அந்த இடம் அப்படியே ஒரு பெரிய சனம் கூட்டமா தானே இருந்தாங்க.
ஆனா இப்படித்தான் சரம் சரம்னு சொல்றதுக்கு அந்த ஒரு சின்ன இடம், ஒரு நெருங்கிய இடம். இப்ப கரூர்ல விஜய்க்கு என்ன நடந்தது, தளபதிக்கு என்ன நடந்தது, அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு.
ஆனா தளபதிக்கு என்ன நடந்ததுன்னா அது வந்து தளபதி கேட்கலையே.
ஒரு சின்ன இடம். ஆமா, கேட்காம கொடுத்தாங்க. இவங்க
தளபதி கேட்கல, அத அதை கொடுத்தது வந்து தளபதி தானே. தளபதிக்கு தளபதி கொடுத்தது.
அது சரி, ஆமா ஆமா ஆமா, அதுவும் திரை தளபதிக்கு அரசியல் தளபதி கொடுத்தது.
தளபதி மூக்கா வந்து தளபதி மூக்கா வந்து தளபதி விஜய்க்கு கொடுத்தது. இங்க
ஆனா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது அதே மாதிரி. சரியா நாமல் ராஜபக்ச பேசிக்கிட்டு இருக்காரு, சரியா உரை நடக்குது. ஒரு அஞ்சு மணிக்கு உரை முடிந்து கரண்ட் கட், பவர் கட், நுகைக்குள்ள கரண்ட் கட் ஆயிருச்சு ஃபுல் ஏரியாவும். ஷொக். இது இல்ல இல்ல நான் என்ன மைண்டுக்கு இப்ப நான் தமிழராக யோசிச்சுட்டு, இது என்னடா கரூர்ல நடந்த மாதிரி எங்கேயும் நடந்துருச்சு. சில பேர் கத்துனாங்க, இது அரசாங்கத்தினுடைய சதி திட்டம், கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, நாமல் ராஜபக்ச என் தலைவனை பேச விடல அப்படின்னு ஒரே குழப்பம் அங்கன.
அந்த நாமல் ராஜபக்ச தலைவர் ஆகிட்டீங்களா?
இப்ப அங்கன வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க தானே, அவங்க பல பேருக்கு தலைவர் ஆகிட்டாரு இன்னைக்கு கூட்டத்துல.
எனக்கு என்னடா பரிதாபம், ஒரு காலத்துல வந்து தலத அத்துக்குரலையெல்லாம் எப்படி இருந்த மனுஷன் இப்படி போயிட்டு.
இப்படி இருந்தாங்க அரின் பெர்னாண்டோ என்னென்ன கதை காய்ச்சார தண்டை தலைவனுக்காக ரணில் ரணில்னு கதைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு பிரசித்தமா வந்து இன்றைய இன்றைய நாயகன் நாமல் ராஜபக்சன்னு சொல்லிட்டு போறாங்கன்னா எல்லாமே தலை குப்புற பிறண்டு எல்லாம் போச்சு, கதை இல்லை நீ கதைக்கிறதுக்கு. எதிர்த்தரப்பு பவர் இழந்துருச்சு.
சரி, மீண்டும் நாங்கள் நாட்டுக்குள்ள தொடர்புல பல விடயங்களை பேசலாம் என்று சொல்லிட்டு போயிட்டு வரோம் டெல்சான்.
கட்டாயம்.
நன்றி.
ஓகேண்ணா ஓகேண்ணா சந்திப்போம், நாளைக்கும் பேசுவோம், இன்னும் நிறைய பேசுவோம். நல்லா கமெண்ட்ஸ் போடுறாங்க மக்கள், மக்களுடைய கேள்விகளையும் எடுத்துக்கிட்டு நாங்க நாளைக்கு இன்னும் ஆழமா பேசலாம்.
ஆனா இன்னும் ஒன்று, மக்கள் என்னத்தை விரும்புறாங்கன்னு சொன்னா கூட நாங்க அதை பேசலாம் இல்லையா? தேடி
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இதை கமெண்ட் செக்ஷன்ல எதுனாலும் சொல்லலாம், அதை நாங்க பேச தயாரா இருக்கோம்.
பாய்.
பாய் பாய், நன்றி. ஓகே.